திருக்காவளம்பாடி அப்படிங்கிற அடுத்த திவ்யதேசம். கோபால கிருஷ்ணன் அப்படின்னு பெருமாள் ராஜகோபாலனா காட்சி கொடுக்கிறார். துவாரகையை போல் இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். துவாரகைங்கிறது தனி திவ்யதேசம். அந்த துவாரகையை பத்தி நான் முக்கியமா சொல்லும் போது எழுதி வச்சுக்கோங்க, பின்னாடி வரும். 9 துவாரகாக்கள் இருக்கு. டாக்கூர் துவாரகா, மூல துவாரகா, முக்தி துவாரகா, சுதாமா துவாரகா, பேட் துவாரகா, ருக்மிணி துவாரகா, கோமதி துவாரகா, காங்க்ரோலி துவாரகா, நாத துவாரகா. 9 துவாரகாக்கள் சேர்ந்தா ஒரு திவ்யதேசம். 3700 கிலோமீட்டர் போனேன்னா ஒரு திவ்யதேசம் முடிக்கலாம். 3700 நீங்க முடிச்சாதான் ஒரு திவ்யதேசம். சுவாமி, அந்த காலத்தை எப்படி எல்லாரும் போயிட்டு வந்தா? போமாட்டா. அந்த காலத்துல இருக்க பெரியவாளுக்கெல்லாம் அவ அக்ரஹாரத்திலேருந்து உப்பிலியப்பன் கோவில் போயிட்டு வரதே பெரிய விஷயம். பத்ரிகாசிரமம்லாம் போயிட்டா அவளுக்கு என்ன சொல்லிடுவான்னா, குடும்பத்துல எல்லா பொறுப்பெல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா அங்கேருந்து வைகுண்டம் கிட்ட, அதனால பத்ரிகாசிரமம் போகும்போது போயிட்டு வாமான்னு எல்லாரும் ஓன்னு அழுது பெருமாளை போய் நன்னா சேவிச்சுட்டு முடிஞ்சா வான்னு சொல்லி அனுப்பிச்சுடுவா. அதனால அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு. இப்பெல்லாம் என்னன்னா, நீங்க ஹெலிகாப்டர்ல போய் இறங்கலாம், விட்டா பெருமாளையே ஏழை பண்ணிட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு ஏற்பாடெல்லாம் இருக்கு. அதனால திருக்காவளம்பாடின்னு பேர் இந்த விதேசத்துக்கு. இந்த இடத்துல பெருமாள் வந்து கிருஷ்ணராக காட்சி கொடுத்தார். விஸ்வகர்மாவுக்கும் பிரத்யக்ஷம்.